அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் ஆன்மீக கருத்துக்கள் மற்றும் தியான பயிற்சி என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு தலைப்பு PSSM இன் 4 தூண்கள். ஸோ நம்ம அனைவருக்கும் தெரியும் பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ் மூமெண்ட். இந்த இயக்கம் 1990ல தொடங்கி பணிகள் செய்து கொண்டு வருது. நம் PSS movement கூட ஒரு 4 கருத்துக்கள் மக்கள் கிட்ட கொண்டு போறதுக்காக சேவைகள் செய்து கொண்டிருக்கு. ஸோ என்ன அந்த 4 தூண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1 தியானம், 2வது சைவ உணவின் முக்கியத்துவம், 3வது பிரமிட் ஆற்றல் உபயோகப்படுத்தல், 4வது ஆன்மீக அறிவியல். எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு, ஆன்மீக வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்துக்கள். முதலாவது பாத்தீங்கன்னா தியானம். தியானத்தை பத்தி நாம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். சோ தியானம் என்றால் சுவாசத்தின் மீது கவனம் அண்ட் எண்ணங்களற்ற நிலை. அதை எளிமையாக எல்லா மக்களுக்கும் புரியற அளவுக்கு எளிமைப்படுத்தி பத்ரிஜி ஆனாபானசதி தியானம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ ஆனா என்றால் உள்மூச்சு, அபானா என்றால் வெளிமூச்சு, சதி என்றால் அதுடன் நாம் இணைந்திருப்பது. தியான பயிற்சி மட்டுமே நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடித்தால் போதும், என்னெல்லாம் தேவையோ, நம்ம எதெல்லாம் தேடுகிறோமோ அதெல்லாம் நமக்கு கைக்கு கிடைக்கும். அதை விட முக்கியமான விஷயம் எதுக்கு கொடுத்திருக்காங்கன்னா சைவ உணவு. ஏன்னா மனிதர்களா பிறந்த பிறகு நம் உடம்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உணவு சைவ உணவு மட்டும்தான். சோ சைவ உணவு உண்ணா மட்டும்தான் நீ மனிதன், இல்லை என்றால் நீ ஒரு விலங்கோ ஒரு ராட்சசனோ ஒரு வேற ஏதாவது சொல்லணும், மனிதனே சொல்ல முடியாது. சோ அந்த அளவுக்கு முக்கியம். நீ தியானமே செய்யலைன்னா கூட பரவாயில்ல, உனக்கு எந்த ஒரு ஞானமும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு எல்லாருமே சைவ உணவர்களா மாறுங்க அப்படின்ற பத்ரிஜி வேண்டுகொள்கிறார். ஏன்னா அந்த சைவ உணவு என்றது நம்ம கடைபிடித்தால் நம்ம தெய்வத்துக்கு சமம். ஏன்னா அந்த அன்பு என்றது நம்ம முழுமையாக காட்டுற ஒரு விஷயம். நம்ம நினைக்கிறோம் நம்ம ரொம்ப அன்பா இருக்கிறோம், எல்லாரையுமே கருணையோட பார்த்துட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம மனிதர்கள் கிட்ட வேணா அப்படி இருக்கலாமே தவிர விலங்குகள் கிட்ட ரொம்ப கொடுமையா நாம நடந்துக்கிட்டோம். அதனால ஆன்மீகத்துல முதல் படி என்ன என்றால் கருணை, அன்பு என்றது நம்ம கடைபிடிக்கணும். சைவ உணவர்களா மாறினா மட்டும்தான் நாம ஆன்மீகத்துல முன்னேற முடியும். அசைவம் என்றது உணவே கிடையாது, அது உணவு கீழே வரவே வராது. மரங்களை சார்ந்துதான் வாழணும், அதுதான் இயல்பான இயற்கையான மனித உணவு. எப்போ நீங்க தியானம் செய்வீங்களோ உங்க உள்ளுக்குள்ளேயே அந்த மாற்றம் வந்துடும். ஆன்மீக விஷயமா பார்த்தாலும் சயின்டிபிக்கா பார்த்தாலும் எந்த விதத்திலையும் அசைவம் என்றது உணவா எடுத்தாக்கா சரி கிடையாது. எல்லாத்துக்குமே பிரச்சனை தான். அப்படி இருந்தும் நாம் அதை எடுத்துட்டு இருக்கிறோம்னா அது நமக்கு நாமளே விஷம் கொடுக்கற மாதிரி. முதல்ல முயற்சி பண்ணுங்க, ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அதனால நீங்க முதல்ல தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணும்போது உங்க உள்ளுக்குள்ள இருந்தே அந்த மாற்றங்கள் எல்லாம் வரும். காந்திஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நாடு வந்து எந்த நிலையில இருக்கு, எவ்வளவு உயர்ந்து இருக்கு அப்படின்னு பாக்கணும்னா அந்த நாட்டுல விலங்குகளை எப்படி அவங்க ட்ரீட் பண்றாங்க, விலங்குகளை எப்படி அன்பா பாக்குறாங்கன்றதை வச்சுதான் அந்த நாட்டின் பெருமை இருக்கும்னு சொல்றாங்க. கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யார் வந்து ஒரு விலங்கை புண்படுத்தணும் என்று சொல்லுவாங்களோ, யார் வந்து கொல்றாங்களோ, யார் வந்து விற்கிறாங்களோ, யார் வந்து சமைக்கிறாங்களோ, யார் வந்து பரிமாறுறாங்களோ, யார் வந்து சாப்பிடுறாங்களோ, அவங்க எல்லாருமே கொலைகாரங்க தான் அப்படின்னு பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அதே போல முகமது சொல்லியிருக்காரு, ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்லியிருக்காரு. நீங்க ஏதாவது பலி கொடுக்கணும்னா உங்களுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத குணங்களை நீங்க பலி கொடுங்க. எந்த ஒரு மதமும் எந்த ஒரு லிட்ரேச்சர், ஸ்கிரிப்சர், வேதங்கள் யாருமே வந்து தெய்வங்களோ குருமார்களோ யாருமே சொல்லலை. நாம தான் கடவுள் பேரை சொல்லிட்டு நாம செய்ய கூடாத தவறுகள் எல்லாம் நாம செஞ்சிட்டு இருக்கிறோம். ஒரு வாட்டி நாங்க திருநெல்வேலியில கிளாஸ் எடுக்க போனோம். கிளாஸ் எடுக்க போகும்போது பத்ரிஜி வந்து ஸ்டேஜ் மேல இங்கிலீஷ்ல பேசுறாரு. அவருக்கு தமிழ் தெரியாது. நான் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணணும் அவர் சொன்னது. சோ அவர் அங்க பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன் நீங்க எல்லாம் திருவள்ளுவர் ஸ்டாச்சூஸ் எல்லா இடத்துலயும் வச்சிருக்கீங்க, திருவள்ளுவரோட படம் பஸ்ல எல்லாம் வச்சுன்னு இருக்கீங்க, எல்லாம் தூக்கி போடுங்க, எல்லாம் உடைச்சு போடுங்க அப்படின்னு சொல்றாரு. அது என்ன சொல்ல சொல்றாரு, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு 3 வாட்டி சொன்னாரு. சொல்லு சொல்லு, நான் சொல்ல மாட்டேன்னு. அதுக்கப்புறமா அவர் சொல்றாரு, ஏன்னா திருவள்ளுவர் சொன்னது நீங்க கடைபிடிக்கலைன்னா ஏன் வைக்கணும்? அவரை சொல்லலையா? கொல்லாமை பத்தி சொல்லலையா? தன் உடம்ப அவங்க வளர்க்கறதுக்கு இன்னொரு உயிர் கொன்னா எப்படி கடவுளோட அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேக்குறாரு. ஏன் நீங்க ஸ்டாச்சுஸ் வைக்கணும்? சோ ஒருத்தரை நாம வந்து ஒரு எடுத்துக்காட்டாக பார்த்துட்டு இருந்தா அவர் சொன்ன எல்லா விஷயங்களுமே நாம கடைபிடிக்கணும், ஃபாலோ பண்ணணும். வள்ளலார் ஐயா சொல்லியிருக்காங்க, திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க, எல்லா மகான்களும் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நாம இந்த தவறுகள் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு கார் இருக்கு, கார் வந்து பெட்ரோல் ஊத்தி ஓடுற அந்த கார் அது. அதுல நாம என்ன செய்யறோம்? டீசல் ஊத்துறோம். ஏன்னா நமக்கு தெரியல. அப்போ அது ரொம்ப நாள் வருமா? ரிப்பேர் ஆயிடும், போக கூட போகாது. சோ அதே போலதான் சைவ உணவுக்காக மட்டுமே செய்யப்படுற இந்த உடல்ல நம்ம தேவையில்லாத அசைவம் போடுறதுனால இந்த உடம்பு வந்து சீக்கிரமா கெட்டு போயிடும். நாம எந்த பர்பஸ்க்காக வந்திருக்கோமோ இந்த பூமி மேல, நம்ம எந்த பாடங்கள் கத்துக்கிறதுக்காக வந்திருக்கோமோ அந்த பாடங்கள் நிச்சயமா நம்மளால கத்துக்கவே முடியாது. அதனால நாம புரிஞ்சுக்கணும், சைவ உணவு ஏன் சாப்பிட சொல்றாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். தியானம் பண்ணா இந்த அது ஆட்டோமேட்டிக்கா அவங்க சைவ உணர்வுகளா மாறிடுவாங்க. பிரமிட் ஆற்றல் வந்து நம்ம வளர்ச்சிக்கு, நம்ம ஆரோக்கியத்துக்கு, நம்ம ஹீலிங்க்கு, நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கு நாம உபயோகப்படுத்த வேண்டிய ஒரு கட்டிடம், ஒரு கருவி. அதனால இந்த பிரமிட் ஆற்றல், பிரமிட் எனர்ஜி பத்தி, பிரமிட்ஸ் பத்தி விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக இந்த பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ் மூவ்மெண்ட் இயங்குது. பிரமிட் கீழே உட்கார்ந்தோ இல்ல பிரமிடுக்குள்ள உட்கார்ந்து தியானம் செய்யும் போது நமக்கு நிறைய நிறைய விஷயங்கள் நமக்குள்ள நடக்கும். சோ அதனால இந்த பிரமிட் எனர்ஜி வந்து ரொம்ப ரொம்ப தேவை இந்த பூமிக்கு. அதனால பிரமிட்ஸை கட்டி அந்த பிரமிட் ஆற்றலை இந்த பூமிக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளோட பயிற்சிக்கும் நாம உபயோகப்படுத்திட்டு இருக்கிறோம். பிரமிட்னா என்ன ஆக்சுவலா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு கட்டடம், ஒரு ஷேப், ஒரு ஜியாமெட்ரிக்கல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லலாம். எல்லா ஷேப்ஸுமே வந்து ஓரளவுக்கு இந்த பிரபஞ்ச ஆற்றலை இழுக்கிற சக்தி அதுக்கு இருக்கும். இந்த எல்லா ஷேப்ஸ்லயும் இந்த பிரமிட் என்ற ஷேப்பு எங்கெல்லாம் இருக்கோ அது வந்து மேக்சிமம் காஸ்மிக் எனர்ஜி வந்து இழுக்கிற கெப்பாசிட்டி அதுக்கு இருக்கும். ஸோ ஏன்னா அது கீழே வந்து ஸ்கொயர் பேஸ்ல இருக்கும், கீழே நாலு பக்கமும் சமமா ஸ்கொயர் பேஸ்ல இருக்கும். அண்ட் அந்த பேஸ்ல 4 ட்ரையாங்கிள்ஸ், 4 முக்கோணங்கள், அந்த முக்கோணங்கள் வந்து அந்த ஸ்கொயர் மேல ஒன்னா நின்னு அந்த 4 முக்கோணங்களும் மேல ஒன்னா ஆகும்போது அது பிரமிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரமிட் வந்து 51 degrees 51 minutes 51 seconds என்ற ஆங்கிள் இருக்கும்போது மேக்சிமம் எனர்ஜி வந்து இழுக்கிற தன்மை அதுக்கு இருக்கும். ஸோ அதனால அந்த பிரமிட் கீழே உட்கார்ந்து நாம தியானம் செய்யும் போது 3 மடங்கு அதிக அந்த பிரபஞ்ச சக்தி உள்வாங்குற கெப்பாசிட்டி நமக்கு கிடைக்கும். 3 குணங்கள் இருக்கு இதுக்கு, பிரமிடுக்கு. என்னன்னா, முதல்ல வந்து என்னெல்லாம் அது கீழே வைக்கிறோமோ அதெல்லாம் பாதுகாக்கப்படும். அப்படின்னா இப்போ நம்ம அது கீழே உட்கார்ந்து தியானம் செய்யறோம், பிரமிட் கீழே உட்கார்ந்து தியானம் செய்யறோம் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். நாம வந்து யங்கா அப்படியே இருக்கலாம், முதுமை ஆகாம இருக்கலாம். அதுவே ஒரு ஆப்பிள் அது கீழே வச்சா அது கெடாம அப்படியே எத்தனை நாள் ஆகும் ஆனாலும் அது கெடாம அப்படியே இருக்கலாம். சோ ஒரு பிளேடு வந்து அது கீழே வச்சா எத்தனை நாள் ஆனாலும் அதே ஷார்ப்னஸ்ல இருக்கும். யூஸ் பண்ண பிளேட்ஸ் வைக்க வைக்க அது ஷார்ப் ஆயிட்டே இருக்கும். பிரமிடு வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்தை நாம காப்பாத்துக்கிறதுக்கு, நம்மளை நாம வந்து எனர்ஜெட்டிக்கா வச்சுக்கிறதுக்கு, அதிகமான ஆற்றல் வர்றதுக்கு, சீக்கிரமா தியான நிலை கிடைக்கிறதுக்கு நாம யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாதுகாக்கிற தன்மை இருக்கு, அதுக்கப்புறமா குணப்படுத்துற தன்மை இருக்கும், ஹீலிங் நடக்கும், சீக்கிரமா ஹீலிங் நடந்துடும். எங்க வீட்டுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க 4x4 உடன் பிரமிட் வாங்கினோம். யார் வந்து அதை செஞ்சாங்களோ அவங்களே எடுத்துன்னு வந்தாங்க. எடுத்துன்னு வரும்போது அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. ஆக்சிடென்ட் ஆகும்போது ஃப்ராக்சர் ஆயிடுச்சு கையில. ஸோ அவரால் அது தூக்கிட்டு வர முடியல. அப்போ அவர் என்ன பண்ணாரு, அந்த பிரமிட் அப்படி எப்படியும் கையில இருக்கு இல்லையா, சோ அந்த பிரமிட் கீழே அரை மணி நேரம் அந்த கை வச்சுட்டாரு, அப்படியே வச்சுட்டாரு. கை வச்சுட்டா அது ஜாயின் ஆயிடுச்சு. அப்புறமா அவரே எடுத்துன்னு வந்துட்டாரு வீட்டுக்கு. நான் ட்ரெயின்ல வந்து இறங்கும் போது கால் வந்து ஸ்லிப் ஆகி இவ்வளோ வீங்கிடுச்சு. சோ அப்போ நான் சேலத்துக்கு கிளாஸுக்கு போயிட்டு இருந்தேன். நானும் வந்து கையில அந்த பிளாஸ்டிக் பிரமிட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருந்தேன் அங்க அவங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு. நான் ஸ்டேஷன்ல ட்ரெயின் பக்கத்துல பிளாட்ஃபார்ம் மேல அப்படியே உட்காந்துட்டேன். ஏன்னா என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. அந்த பிரமிட் கேப் எடுத்து என் கால் மேல வச்சுட்டேன். ஸோ என்னை கூப்பிட்டு வர்றதுக்கு மாஸ்டர்ஸ் வந்து ஒரு 10 நிமிஷம் லேட்டா வந்தாங்க. அந்த 10 நிமிஷம் நான் அந்த பிரமிட் கேப் கால் மேல வச்சுட்டு அப்படியே பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துட்டேன். 10 நிமிஷம் கழிச்சு நானே எழுந்து கொஞ்சம் நொண்டி நொண்டி நடந்து போயிட்டு அதுக்கப்புறமா எனக்கு ஹீல் ஆயிடுச்சு. Third eye experiences, astral body experiences, so நம்மை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதுக்காக, ஸோ நம்ம ஆன்மீக அனுபவங்களுக்கு நிறைய இந்த பிரமிட் ஆற்றலை உபயோகப்படும். ஸோ அதனால பிரமிட்ஸ் கீழே உட்கார்ந்து தியானம் செய்யும் போது நிறைய நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ நம்ம தியானத்துக்காக நாம உபயோகப்படுத்திக்கணும். அதே போல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும். எல்லா துறையிலுமே நம்ம இந்த பிரமிட்ஸை வந்து உபயோகப்படுத்தலாம். சொந்த வீடு இருந்தா வீட்டின் மேல பிரமிட் கட்டுங்க, இல்ல ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு பிரமிட் இருந்தா மக்களுக்கு எல்லாருக்குமே உதவியா இருக்கும் தியானம் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இதுக்குன்னு தனியா ஒரு வெப்சைட்டே இருக்கு, pyramidseverywhere.org என்ற வெப்சைட்டே இருக்கு. அதுல போனீங்கன்னா நிறைய பிரமிட்ஸ் நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் வந்து அவங்க வீட்டையே பிரமிட் ஹவுஸ் அப்படின்னு கட்டிக்கிட்டு அந்த பிரமிட் ஆகாரத்திலேயே வீடுகளும் கட்டியிருக்காங்க. ஸோ அது மாதிரி பிரமிட்ஸ் பற்றி இப்போ நிறைய விழிப்புணர்வு கிடைக்கிறது எல்லாருக்கும். சயின்ஸுக்கும் மேலானதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டின்றது. ஆனா அது நமக்கு புரியல.
எல்லாமே நம்ம வந்து கண்ணால பார்த்தாதான் நான் நம்புவேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எதுவுமே கண்மூடித்தனமா நீங்க நம்பாதீங்க, எல்லாமே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. சோ இப்போ நம்ம சொல்றோம் சைவ உணவு தான் சாப்பிடணும்னு. சோ சாப்பிடாம 40 நாள் தியானம் பண்ணி பாருங்க. சாப்பிடும்போது நீங்க எப்படி இருந்தீங்க, உங்களோட எண்ணங்கள் எப்படி இருந்தது, அதுக்கப்புறமா உங்களோட தியானம் எப்படி இருந்தது பாருங்க. சாப்பிடாம 40 நாள் பண்ணும்போது என்ன எவ்வளவு மாற்றம் உங்களுக்குள்ள வந்ததுன்னு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. சுவாசத்தை கவனித்தால் எண்ணங்கள் விட்டு போவோம்னு சொல்றோம். சோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி எல்லாமே அவர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஆன்மீக அறிவியல் இருக்கிற அந்த புத்தகம், அந்த மாதிரி புத்தகங்களே நிறைய படிங்க. வெறும் மூளைக்கு செயல்படுறது படிக்காதீங்க. ஏன்னா அது லாஜிக்கல் மைண்ட் நிறைய ஒர்க் பண்ணும். அப்போ ஆன்மாவோட தன்மை வந்து குறையும். அதனால ஆன்மாவும் அறிவியலும் ரெண்டு இணைந்த புத்தகங்களை படிங்க. சோ அந்த மாதிரி படிக்கும்போது நம்மளோட ஆன்ம வளர்ச்சின்றது ரொம்ப சீக்கிரமா நடக்கும். நம்ம உட்கார்ற இந்த போஸ்டர் இருக்கு இல்லையா, காலை கட்டி கை கட்டி, அதுக்கும் ஒரு பின்னாடி ஒரு மீனிங் இருக்கு, சயின்ஸ் இருக்கு. சோ அந்த மாதிரி நம்ம செய்யற எல்லா விஷயங்கள்லயும் ஒரு சயின்ஸ் இருக்கு. நாம புரிஞ்சுக்கணும் எப்படி நாம இதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.